நாங்கள் கொடுத்துருக்குறோம். அதில் நம்ம ஆசிரியர் தோழர்கள் கள்ளக்குறிச்சியில்.
அந்த தைரியம் தெம்பு நம்மள்ட்ட இருக்கு. அதனால பணி பாதுகாப்பு அப்படிங்கிற எல்லைக்குள்ள கண்டிப்பா போராட வேண்டும்.
வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்ம இப்ப சமவேலை சம ஊதியம் இறங்கியாச்சு.
வெற்றியை அடைந்தே தீர வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதற்கு மாநில பொறுப்பாளர்கள் எடுக்கும் எந்த முயற்சி.
வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம். நம்முடைய இறுதிக்கட்ட போரை நம்ம தெரிவிக்கிறோம். கண்டிப்பாக இந்த இறுதிக்கட்ட போரில் வெற்றி.
அனைவருக்கும் வணக்கம். என்னோட சக போராளிகள் அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் வந்து எந்த ஒரு சூழ்நிலை போராட்டத்துக்கு எந்த நிபந்தனையற்ற ஆதரவு தெரிவிக்கிறோம்.
நன்றி, வணக்கம்.
திண்டுக்கல் மாவட்ட தலைவர் திரு ரத்னவேல் பாண்டியன் சார் அவர்கள்.
பயிற்சி பண்றது போல, ஏன்னா நம்ம கள போராட்டத்தில் இறங்கிட்டா எப்போதுமே பின்வாங்கக்கூடாது. அதற்கு தயாராக பயிற்சியில் ஏற்கனவே.
போராட்டத்தை வந்து அப்படி கொண்டு போயிட்டு உக்கிரமாக அதை கொண்டு போகும்போது எந்த நிலைக்கும் தமிழ் போராட்டம் தயாராக இருக்குது. அடுத்ததாக பதவி உயர்வே இல்லாமல் கவுன்சிலிங் நடத்துகிறாங்க. இதுலேயும் டிபார்ட்மெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அதுலேயும் நம்ம என்ன தான் பாதிக்கப்படுறாங்க. ஆனால் இந்த சார் வந்து இந்த விஷயம் இந்த விதமான போராட்டத்துக்கும் சார் என்ன சொல்கிறாரோ அதை கண்டிப்பாக வந்து நாங்கள் பார்வையிடுறதுக்கு ஃபாலோ பண்ணுறதுக்கு தயாராக இருக்கோம். நன்றி.
2009க்கு பின் நியமிக்கப்பட்ட இடைநிலை ஆசிரியர்களுக்கு இருவேறு ஊதியங்கள் இதே திமுக ஆட்சி காலத்தில் நிர்ணயிக்கப்பட்டது. அப்போதிலிருந்து நாங்கள் தொடர்ந்து போராட்ட களத்தை முன்னெடுத்து வருகிறோம். அதிலும் குறிப்பாக கடந்த ஆட்சியில் மிக தீவிரமான போராட்டத்தில் நாங்கள் ஈடுபடும் போது தற்போதைய முதல்வர் அவர்கள் நேரடியாக 2 முறை எங்களுடைய அந்த போராட்ட களத்திற்கு வந்து திமுக ஆட்சி அமைந்ததும் உங்களுடைய ஊதிய முரண்பாடு களையப்படும், தற்போது கலைந்து செல்லுங்கள் என்றார். அதன் அடிப்படையில் நாங்கள் போராட்டத்தை முடிவுக்கு கொண்டு வந்தோம். இப்போது தேர்தல் அறிக்கை 311 இடம்பெற்றது. இது நமது ஆட்சி, இது நமது ஆட்சி என்று 4 ஆண்டுகள் ஓடிவிட்டன. தொடர்ந்து நாங்களும் இந்த ஆட்சி காலத்தில் பல கட்ட போராட்டங்களை நடத்தி வந்தோம். ஆனால் எதற்கு முடிவு ஏற்படவில்லை. இதற்காக அமைக்கப்பட்ட குழுவும் எங்கே இருக்கிறது என்று எங்களுக்கு தெரியவில்லை. இதுவரை மூன்றே மூன்று முறை மட்டும்தான் குழு கூடியுள்ளது. 2.5 ஆண்டுகளில் 3 முறை கூடுவதற்கு ஒரு குழு எதற்கு என்று எங்களுக்கு தெரியவில்லை. நெல்லிக்கனியை போல எங்களுடைய ஊதிய முரண்பாடு தெரியும். ஒருவருக்கு இது அடிப்படை ஊதியங்கள், எப்படி இது முரண்பாடு என்று இதுக்கு மேல எதுக்கு குழு என்று எங்களுக்கு தெரியவில்லை.
நாங்கள் இதற்கு மேல் பொறுமையாக இருக்க போவதில்லை. அதனால் முதல் கட்டமாக இன்று தமிழகம் முழுவதும் வந்துள்ள அனைத்து மாவட்ட மற்றும் வட்டார பொறுப்பாளர்கள் கலந்து ஆலோசித்ததன் அடிப்படையில் 3 கட்ட போராட்டங்களை முன்னெடுக்கிறோம். முதல் கட்டமாக ஜூலை மாதம் ஒரு நாள் அடையாள போராட்டமும், அடுத்தது ஆகஸ்ட் மாதம் ஒரு நாள் அரசிற்கு அடையாள போராட்டமும், அதற்கு மேலும் அரசு எங்களுடைய கோரிக்கைக்கு செவிமடுக்காத பட்சத்தில் செப்டம்பர் மாதம் 27ஆம் தேதி முதல் எங்களுடைய தலைமை அலுவலகமான டிபிஐ வளாகத்தில் எங்களுடைய முற்றுகை போராட்டம் நடக்கும். ஒருவேளை எங்களை உள்ளே நுழைய விட விடாமல் காவல்துறையினர் தடுத்தால் அடுத்த நாள் முதல் சென்னையில் உள்ள அனைத்து அரசு அலுவலகங்களிலும் முற்றுகை போராட்டம் நடக்கும். சிறைகளை நிரப்பும் வரை நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை விடமாட்டோம். எங்களுடைய இந்த கோரிக்கையை அரசு உடனடியாக செவிமடிக்க வேண்டும். தாய் உள்ளத்தோடு முதல்வர் இதை பரிசீலிக்க வேண்டும். முதல்வர் கவனத்திற்கு இது கொண்டு சென்றும் பல முறை நாங்களும் நேரில் வலியுறுத்தியும் இந்த கோரிக்கை நடக்கவில்லை. எங்களுடைய உடன் பிறந்த அந்த ஆசிரியர்கள், எங்களுடைய உடன் பிறந்த அந்த சகோதரர்கள் பல நூற்றுக்கணக்கானோர் ஓய்வு பெற்று வருகிறார்கள். எங்களுடைய இந்த ஊதிய முரண்பாடு மட்டும்தான் எங்களுடைய ஒற்றை கோரிக்கையாக உள்ளது. இந்த ஒற்றை கோரிக்கை நிறைவேறும் வரை எங்களுடைய போராட்டம் தொடரும். இம்முறை நாங்கள் சிறைகளை நிரப்பினாலும் எங்களுடைய பிணங்களில் மிதந்தாலும் நிச்சயமாக இந்த கோரிக்கையை நாங்கள் பின்வாங்க மாட்டோம். போராட்ட களம் நிச்சயமாக தீவிரமாக இருக்கும். தமிழக அரசு அதை உணர்ந்து உடனடியாக எங்களுடைய இந்த கோரிக்கையை செவிமடுக்க வேண்டுமாய் கேட்டுக்கொள்கிறேன். ஜே ராபர்ட், இடைநிலை பதிவு ஆசிரியர் இயக்க மாநில பொதுச் செயலாளர்.
தொடர்ந்து அரசியல் கட்சிகள்லாம் உங்களுக்கு வாக்குறுதியை மட்டுமே கொடுக்குறாங்க. அவங்க உங்களையெல்லாம் எப்படி வெறும் வாக்கு வங்கியா பாக்குறாங்களா இல்ல எப்படி உங்களை பாக்குறாங்க?
நாங்கள் எங்களுடைய முதல்வர் வாக்கு கொடுத்ததால் தான் நாங்கள் வாக்கு வங்கியிலே இந்த முறை நாங்கள் இந்த அரசுக்கு கொடுத்தோம். ஆனால் 4 ஆண்டுகளாகியும் ஒரு சிறிய பிரச்சனையை கூட முடிக்காமல் தொடர்ந்து எங்களை அவமதித்து வருவது எங்களுடைய மனதை மிகவும் காயப்படுத்துகிறது. இது நமது அரசு என்ற வார்த்தையை விட அது செயலில் இருக்க வேண்டும். இந்த ஊதிய முரண்பாடு களைய வேண்டும். ஒவ்வொரு அரசியல் கட்சிகளும் வாக்கு வங்கிகளாகவே தொடர்ந்து எங்களை பயன்படுத்த நினைத்தால் அதற்குரிய பலனும் நிச்சயமாக விரைவில் கிடைக்கும்.
மூணு கட்டமா இது பண்ண முடியுங்க. முதல் கட்டம் எங்க ஆரம்பிக்கிறீங்க, எப்படி எந்த மாதிரி?
முதல் கட்ட போராட்டம் மாவட்ட தலைநகரங்களில் ஒரு அடையாளமாக ஒரு நாள் போராட்டம் நடக்கும். அடுத்த கட்டமாக எல்லா மண்டலங்களிலும் போராட்டத்தை நடத்துவோம். மூன்றாம் கட்டமாகவும் அதுவரை எங்களுக்கு எதுவும் முடிவு ஏற்படாவிட்டால் செப்டம்பர் 27ஆம் தேதி மீண்டும் நாங்கள் இப்போதும் மாணவர் நலன் பாதிக்கப்படாமல் தான் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். முதல் பருவ விடுமுறையில் தான் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளோம். போராட்டத்தின் முடிவு நாங்கள் வேலை நாட்களை தொடர்வதா தொடரக்கூடாதா என்பதை அரசுதான் முடிவு செய்ய வேண்டும். எத்தனை நாள் ஆனாலும் நாங்கள் எங்களுடைய போராட்டத்தை நிறுத்த மாட்டோம். எங்களுடைய போராட்டம் முடிவுக்கு வருவது அரசின் கையிலே உள்ளது. இது முழுவதுமாக தமிழக அரசு செய்த தவறினால் இப்போது இந்த போராட்டத்தை மீண்டும் நாங்கள் முன்னெடுக்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கிறோம்.
தொடர்ந்து எத்தனை கட்டமா நீங்க அழுத்தத்தை கொடுத்தாலும் உங்க கோரிக்கை நிறைவேற பாருங்க இல்லை. ஒருவேளை உங்க கோரிக்கை நிறைவேறினா அது அரசு தரப்புக்கு ஏதாவது பாதிப்பு ஏற்படுத்துமா? அது எந்த காரணத்தினால அவங்க இதை முடக்கி போட்டு வச்சிருக்காங்க?
இந்த கோரிக்கையானது நிச்சயமாக அரசுக்கு நிதி சுமை எதிலையும் ஏற்பட போவதே கிடையாது. ஆனால் இதை செய்தால் அந்த பிரச்சனை உருவாகும், அதை செய்தால் இந்த பிரச்சனை உருவாகும் என்று ஒவ்வொரு வருடங்களிலும் நிதித்துறை பற்றாக்குறை, நிதி பற்றாக்குறை என்று ஒவ்வாத காரணங்களை தான் சொல்லி வருகிறார்கள் அதிகாரிகள். நாங்கள் மீண்டும் இதில் திரும்ப திரும்ப சொல்வது ஒரே ஒன்றுதான், ஆசிரியர்களுக்கு கொடுப்பது செலவினம் என்று கருதினால் இன்று நம்மளுடைய நாடு முன்னேறாது. வளர்ந்த நாடுகள் அனைத்தும் ஆசிரியர்களை முன்னிலைப்படுத்தினால் மட்டுமே வளர்ந்த நாடுகளாக இப்போதும் நிலைநிறுத்திக் கொண்டிருக்கிறது. தமிழகம் வளர்ந்ததற்கும் அதுதான் காரணம். இன்று பொருளாதார நிலையில் இரண்டாவது இடத்தில் இருப்பதற்கு கல்விதான் காரணம். அந்த கல்வி கற்பிக்கின்ற அடிப்படை, அந்த கல்வியை கொடுக்கின்ற இந்த ஆசிரியர்களை கண்ணீரில் ஏங்க விடுவது ஏற்புடையதல்ல. அதிகாரிகளுடைய தவறான புரிதலால், அதிகாரிகளுடைய பிடிவாதத்தால் இந்த காரியங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. முதல்வர் இதில் தனி கவனம் செலுத்தி உடனடியாக இதை செய்ய வேண்டும். தேர்தலை முன்னிட்டு நாங்கள் போராட்டத்தை நடத்தவில்லை. பல வருடங்களாக நாங்கள் தொடர்ந்து நடத்தி கொண்டிருக்கிறோம். எந்த எதிர்க்கட்சியின் தூண்டுதலும் எங்களுக்கு கிடையாது. நாங்கள் உங்களுக்கு வாக்களித்தோம், ஏமாற்றப்பட்டு இப்போ போராட்டத்தை மீண்டும் அறிவித்தோம்.
பல கட்சி இப்ப ஆட்சிக்கு வந்தாலும் உங்களோட கோரிக்கை அப்படியே இருக்கு. இப்ப எதிர்வரும் சட்டமன்ற தேர்தலில் வரைக்கும் உங்களோட கோரிக்கை நிறைவேறலைன்னா உங்களோட நிலைப்பாடு என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக அந்த நேரத்தில் நாங்கள் மீண்டும் கூடி இதனுடைய முடிவை நாங்கள் அறிவிப்போம்.